கோவையில் உள்ள தமிழ்நாடு வேளாண் பல்கலையில் அமைந்துள்ள தாவரவியல் பூங்காவில் நுழைவு கட்டணத்திற்கான ரசீது வழங்குவதில் மோசடி நடந்து வருவது தினமலர் நடத்திய கள ஆய்வின் மூலம் அம்பலமாகியுள்ளது. கோவையின் பொழுதுபோக்கு தளங்களில் முக்கிய இடமாக வேளாண் பல்கலையின் தாவரவியல் பூங்கா உள்ளது. மொத்தம் 47.7 ஏக்கரில் பரந்து விரிந்துள்ள இப்பூங்காவில் உள்நாடு மற்றும் வெளிநாட்டை தாயகமாக கொண்டுள்ள மரங்கள், தாவரங்கள், மலர்கள், அழகு செடிகள் பல ரகங்களில் இடம்பெற்றுள்ளன. பொழுதை கழிப்பதற்காக மட்டுமின்றி திருமணம், மகப்பேறு காலம், குழந்தைகளுக்கு என பல்வேறு விதமான கமர்ஷியல் போட்டோ, வீடியோ ஷூட் இங்கு தினந்தோறும் எடுக்கப்படுகிறது. சாதாரணமாக நுழைவு கட்டணம் 50 ரூபாயும், கமர்ஷியல் போட்டோ எடுப்பதற்கு 500 ரூபாயும், வீடியோ எடுப்பதற்கு 2000 ரூபாயும் வசூலிக்கப்படுகிறது. போட்டோ ஷூட் எடுக்க அதிக கட்டணம் வசூலிக்கும் அளவுக்கு உள்ளே உடைமாற்றக்கூட வசதிகள் எதுவும் இல்லை என்ற புகார் எழுந்துள்ளது. குழந்தைகள் பார்க் அருகில் உள்ள கழிவறையில் தான் ஆடை மாற்றிக்கொள்ள வேண்டும் என கூறப்படுகிறது. அதிக கட்டணம் வசூலிக்கும் போது அதற்கான வசதிகளும் இருக்க வேண்டியது அவசியம். இந்நிலையில் கட்டணம் வசூலிப்பதிலும் முறைகேடு நடப்பது தற்போது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது.
வீடியோக்கு எவ்வளோங்கக்கா? வீடியோக்கு எவ்வளோங்கக்கா? 2000. இப்போ கேமராக்கு ஃபோட்டோ எடுக்கிறதுக்குன்னா 500 ரூபாய். வீடியோக்கு எவ்வளோங்கக்கா? வீடியோக்கு எவ்வளோங்கக்கா? 2000. இப்போ கேமராக்கு ஃபோட்டோ எடுக்கிறதுக்குன்னா 500 ரூபாய்.
கடந்த 11ஆம் தேதி 4 பேர் மெட்டர்னிட்டி போட்டோ ஷூட் எடுப்பதற்காக தாவரவியல் பூங்காவிற்கு சென்றுள்ளனர். 4 பேருக்கு நுழைவு கட்டணம் வழங்கிய ரசீது 11ஆம் தேதியும், போட்டோ ஷூட் கட்டண ரசீது மட்டும் 10ஆம் தேதிக்கான பழைய ரசீது நகலும் வழங்கப்பட்டது. இதுகுறித்து கேள்வி எழுப்பியதற்கும் அலுவலர்கள் மழுப்பலாக பதிலளித்துள்ளனர்.
ஆனால் இது வீடியோ எடுக்கிறதுன்னா 2000ங்களாண்ணா?
ஆமாம், வீடியோ எடுக்கிறீங்களா?
இல்லை இல்லை, வீடியோ எடுக்கலைங்க. இது கேமரா வருது பில்லு, நேற்று பில்லு வந்துருக்குங்க.
ஆமாங்க, நேற்று ஒன்று வந்து நேற்று கேன்சல் ஆனது.
ஓ சரி சரி
நேற்று அவங்க வந்து ஈவினிங் வந்து லேட்டாக வந்துட்டாங்க.
சரி சரி சரி
அதாவது 16:50 நிமிஷத்துக்கு வந்துட்டாங்க.
சரி சரி.
அவங்க டைம் இல்லைன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இப்போ அவங்களோட பில்லு தான் உங்களுக்கு.
ஓ சரி சரி.
ஆமாங்க, நேற்று ஒன்று வந்து நேற்று கேன்சல் ஆனது.
ஓ சரி சரி
நேற்று அவங்க வந்து ஈவினிங் வந்து லேட்டாக வந்துட்டாங்க.
சரி சரி சரி
அதாவது 16:50 நிமிஷத்துக்கு வந்துட்டாங்க.
சரி சரி.
அவங்க டைம் இல்லைன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இப்போ அவங்களோட பில்லு தான் உங்களுக்கு.
ஓ சரி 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 சரி
ஏன்னா அது வந்து பில்லு ஆனதுக்கப்புறம் அதை ரிஜெக்ட் பண்ண முடியாது. இது நெக்ஸ்ட்டு இவங்களுக்கு தான் போகும்.
சரி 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 சரி.
காலையில் ஃபஸ்ட்டு வந்து
ஆமாங்க ஆமாங்க. சரி சரி சரி.
சரி.
இதுகுறித்து வேளாண் பல்கலை தாவரவியல் பூங்கா பொறுப்பாளர் பேராசிரியர் சத்தியமூர்த்தியிடம் கேட்டபோது, பூங்கா வருபவர்கள் அனைவருக்கும் உடனுக்குடன் கட்டண ரசீது வழங்கப்படும். இப்புகார் என்னிடம் வரவில்லை. அன்றைய தினத்தில் பணியில் இருந்தவர்களை விசாரித்து பின்னர் தகவல் தெரிவிக்கின்றேன் என்றார்.